Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காய் பொரியல் கொஞ்சம் கூட வளவளப்பே இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம channel Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறதுக்காக 1/2 கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் வச்சு எந்த ரெசிபி பண்ணுறதா இருந்தாலும் வெண்டைக்காய் வாஷ் பண்ணுற தண்ணியில் கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் கழித்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு சுத்தமான துணி வச்சு தொடச்சிட்டு யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கூட வளவளப்பு இருக்காது. வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தின் ஸ்லைஸாக ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் 10 நிமிஷம் பரப்பி வச்சுருங்க. அதில் இருக்க ஈரப்பதெல்லாம் குறைஞ்சி வலுவழுப்பும் குறைஞ்சிடும். இப்போ வாங்க பொரியல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு வரமிளகாயை கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. உங்கள் காரத்துக்கேற்ப வரமிளகாய் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் சேர்த்திக்கோங்க. இது கூடவே 4-5 பூண்டை தட்டிட்டு சேர்த்திக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. பூண்டை இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்து பண்ணும்போது பொரியல் நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பூண்டோட பச்சை ஸ்மெல் போய் வெங்காயம் நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி ஃபேனில் உலர்த்தி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெண்டைக்காயை சேர்த்திக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பொரியல் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அடிக்கடி லைட்டாக கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ வெண்டைக்காய் வதக்கும் போது பாருங்கள், இன்னுமே கொஞ்சம் வளவளப்பு தன்மை இருக்குது. இந்த வளவளப்பு தன்மையை போக்குறதுக்கு 2 டீஸ்பூன் தயிர் இல்லைனா வெண்ணெய் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தயிர் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளவளப்பு தன்மை கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். தயிர் சேர்த்துனதுக்கப்புறம் அப்படியே விட்டுறாதீங்க, இடையில கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போது வெண்டைக்காய் நல்லா வெந்துருச்சு. கடைசியாக இது கூட அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்கள் காரத்துக்கேற்ப வரமிளகாயும் மசாலாவும் கூடவோ குறைக்கவோ சேர்த்திக்கோங்க. மசாலா சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போது ஒரு 5 நிமிஷத்துலேயே மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போய் காய் நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான vendaikkai poriyal ரெடி ஆகிடுச்சு. இந்த வெண்டைக்காய் பொரியலை நீங்களும் உங்கள் குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ்க்கு செஞ்சு கொடுத்து விட்டு பாருங்கள். கொஞ்சம் கூட மிச்சமே வைக்காமல் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் பண்ண இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா டேஸ்டி ஃபுட் வித் வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.